நாலு மிளகாய் எடுத்து எடுத்துக்கலாம். மிளகாய் தீயக்கூடாது, மொறு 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 மொறுன்னு வறுத்து எடுத்துக்கணும். யா, போதுமான உப்பு. யா, இது பவுடர் பண்ணிக்கணும். அம்மியில் கொட்டி பவுடராக பண்ணிக்கணும். பொடி பொடியை வலிச்சு எடுத்துக்கலாம். அரை கப்பு பூண்டு, பூண்டு வலிச்சுக்கலாம். வலிச்சு எடுத்துக்கலாம். பொடி பண்ணியாச்சு. பூண்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். கடலக்கொட்டை பொரிச்சுக்கலாம். கடலக்கொட்டை ஒரு கை, உரி வச்ச கருப்பா இருந்தாலும் ஒரு புடி, இடிச்சு வச்ச பூண்டு ஒரு புடி. ஆ, ஒவ்வொரு தடவையும் மூணையும் ஒன்றா போட்டு பொ பொரிச்சா நல்லா மணமாக இருக்குது. கடலக்கொட்டை தின்னா. கொட்டை பொரிச்சு எடுத்தாச்சு. இதை கலந்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கும்போது இப்படி கலந்துக்கிட்டா நல்லா போய் ஒட்டிக்கு நல்லா மணமாக இருக்குது பாரு. காரக்கடலை ரெடி, வாங்க சாப்பிடலாம். நான் வந்து காரக்கடலை மெல்ல முடியாது, ஒன்றுல போட்டு இடிக்கிறேன், இடித்து சாப்பிட்டு காட்டுறேன். ஆ, கம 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 கமன்னு சூப்பராக இருக்குது. வேர்க்கடலை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நம்ம குழந்தையும் நல்லா விரும்பி சாப்பிடும், உடம்புக்கு நல்லது. எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குது. அடே பாப்பா கூட சூப்பராக இருக்குதுன்னு கை நீட்டி விட்டாடா. நல்லா இருக்குதுல்ல? சரி வேறப்பா, பாப்பான்னா பாப்பா தான். ம்.